நேற்று மதியம் 2:30 மணி அளவில் கோவை டவுன்ஹால் பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்காக துணை குடியரசுத் தலைவர் வரவிருந்த சூழ்நிலையில் அங்கிருந்த அத்தனை போக்குவரத்துக்கும் கட்டுப்படுத்தப்பட்டு கட்சியினுடைய வரவேற்பு கொடுத்த தொண்டர்கள் கூட மிக தூரத்தில் நிற்க வைக்கப்பட்டிருந்த சூழலில் இரண்டு நபர்கள் பாதுகாப்பு தடையை மீறி அவர்கள் வேண்டுமென்றே உள்ளே அந்த நிகழ்ச்சியை சீர்குலைப்பதற்காக வந்திருப்பதாக நாங்கள் சந்தேகப்படுகிறோம். காவல்துறை அதிகாரிகள் நேற்று மாலை ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். மது போதையில் வந்தவர்கள் தங்களை ஏதோ மது போதையில செய்வது அறியாமல் வந்து அவர்கள் செய்தது போலவும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் அந்த டவுன்ஹால் பகுதி என்பது இதற்கு முன்பாக அவர் எம்பியாக இருந்த காலத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடம் அந்த சிட்டிக்குள்ள தான் இருக்கு, பக்கத்தில் இருக்கு. அது மட்டுமல்ல, கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக சங்கமேஸ்வர் கோயில் முன்பாக கார் வெடிகுண்டு விபத்து நடந்த இடம், அந்த இடத்திற்கு மிக அருகாமையில் இம்மாதிரி இரண்டு நபர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற ஒரு நபரினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறைபாடு இருப்பது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இதற்காக இன்று கோவை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இன்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் அரசு. ஏன் எங்களுக்கு சந்தேகம் கூடுதலா வருதுன்னு கேட்டா, கார் வெடிகுண்டு விபத்தை கூட சிலிண்டர் வெடி விபத்து என்றுதான் மாநிலத்தோட முதலமைச்சர் சொன்னார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து எங்கு திட்டம் தீட்டப்பட்டது, எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் தீவிரவாத அமைப்புகள் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட வெளிப்படையாக மாநிலத்துடைய முதல்வர் கார் வெடிகுண்டு விபத்தை பற்றி பேச மறுக்கிறார். அதை இப்போது சிலிண்டர் விபத்து அப்படின்னு ஏதோ தற்செயலான விபத்து மாதிரியே தான் மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு இந்த திராவிட மாடல் தமிழக அரசு உண்மையாகவே அவர்கள் மதுபோதையில் வந்து செய்தார்களா அல்லது வேற ஏதேனும் சக்திகள், தீவிரவாத பயங்கரவாத சக்திகள் இதில் இருக்கிறதா என்பதை இவர்கள் புலனாய்வு செய்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வழக்கம் போல மூடி மறைக்கின்ற வேலையில் ஈடுபடாமல் உண்மையான குற்றவாளிகளை அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தார்கள் என்பதை சரியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் எங்கள் கோரிக்கை. திமுக அரசு இருக்கிறதால தான் எங்களுக்கு சந்தேகம் பலமா வருது. குற்றவாளிகளோட பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவங்க மேல ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங் இருக்குங்கிறது நாங்க விசாரிக்கும் போது தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி சர்வசாதாரணமா இந்த மாதிரி வந்து போக முடியும்? அதனால இதுக்கு பின்னால இருப்பவர்களை உண்மையான திட்டத்தோடு அதுல வந்து யார் வந்தாங்க என்னங்கிறத கண்டுபிடிச்சு மக்களுக்கு சந்தேகத்தை போக்க வேண்டியது அரசின் கடமை. அதாவது ஒரு வைஸ் பிரசிடென்டோட, அதுவும் அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துல அங்க வர வேண்டிய இடம் எல்லாம் கம்ப்ளீட்டா டிராபிக் க்ளோஸ் பண்ணி நீங்க உங்களை எல்லாத்தையும் 30 அடிக்கு தள்ளி உங்களை நிறுத்த வைக்கிறாங்க மீடியாவை. ஆனா எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்க இதை போவாங்க. அது போனது மட்டும் இல்லைங்க, காவல்துறை இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு தூரம் வேற மாதிரி இதை திசை திருப்பறக்காக முயற்சி பண்றாங்களோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. பார்க்கலாம், இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். காவல்துறை இதுக்கப்புறம் வந்து உண்மையை வந்து வெளியில அவங்க கொண்டு வரல, இல்ல வேற எது விதமான சந்தேகத்திற்கிடமான இருக்குன்னு சொன்னா நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியை கூட நாங்கள் நேரடியாக பெறுவதற்கு வேலை செய்வோம்.